கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்க இந்த நிகழ்ச்சியில பாக்குறீங்க, உங்க நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்றீங்க, அதனால உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து தேவனுடைய ஊழியத்துல நீங்களும் பங்கு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் நமக்கு வருகிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, எங்க இருந்து வருதுன்னு சொன்னா, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: நாம் தேவனுடைய கற்பனை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல. நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்றோம் நம்ம ஆண்டவரத்துல அன்பு கூறுறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா அவருடைய அன்பு கூற நாம என்ன செய்யணும்? அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொள்ளணும். ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிற கற்பனையை நம்ம கை கொள்ளணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏன் அதை கை கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்ம பின்னாடி பார்ப்போம். எப்படின்னு சொன்னா, ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா, ஒரு தந்தை ஆஹ் தன்னுடைய அலுவலகத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி அலுவலகத்துல இருக்கும்பொழுது என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, அவருக்கு ஒரு அதிகாரிட்டிருந்து ஒரு போன் வருது. நீங்க வந்து இந்த கல்வித்துறை அமைச்சரை வந்து உடனே பார்க்கணும், உங்க பள்ளிக்கூடத்தின் உங்க பள்ளிக்கூடத்துக்கு இந்த காரியம் இருக்குது, அதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து அவருக்கு ஒரு செய்தி வருது. அப்போ அது போகணும்னு சொன்னா அவர் வண்டி என்ன செய்யுதுன்னா, அவங்க வீடு அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல இருந்தனால தன்னுடைய மகன்கிட்ட சொன்னாரு, சாவியை கொண்டு, மகனே நீங்க என்ன செய், அங்க நம்ம வீட்டுல இருக்கிற வண்டி என்ன செய், தள்ளிக்கிட்டு வா அப்படின்ட்டு சொல்றாரு. அவர் சொ தள்ளிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே பையன் போனா போனா ப உங்களுக்கு தெரியல, ஆம்பளை பசங்க எல்லாம் சீக்கிரமாவே வண்டி கத்துக்குருவாங்க. அவங்களுக்கு சொந்தமா வண்டி இருக்கோ இல்லையோ, ஆனா அவங்களுக்கு ஓட்ட தெரியும். ஆனா அந்த தந்தைக்கு அது தெரியாததுனால அவரை நீ தள்ளிட்டு வா மகனே அப்படின்ட்டு சொன்னாரு. அப்ப அவன் கொஞ்ச நேரம் என்ன வர காணோமே அப்படின்ட்டு ஜன்னல் எட்டி பாக்குறாரு. பார்த்தா என்ன செய்யறாருன்னா, பையன் ஓட்டிட்டு வந்து வண்டியை நிறுத்துறத பார்த்தாரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், இவன் எப்படி கத்துக்கிட்டான், நம்ம ஒரு நாளும் சொல்லி தரல, நம்ம வண்டி ஒரு நாள் அவனுக்கு கொடுக்கல, அவனுக்கு எப்படி இது ஓட்ட தெரியும், இவ்வளவு நாள் எனக்கு தெரியாது, அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் நான் அவன்கிட்ட சொல்லும் போது கூட என்ன சொன்னேன், தள்ளிட்டு வா அப்படின்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லி அதை தந்தை யோசித்தாரு. அப்படி யோசிச்சுட்டு அப்புறம் கீழே வந்து கேட்டாரு, என்னம்மா உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா அப்படின்னு. ஆமாப்பா எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் கேட்டாராம், தன்னுடைய மகன்கிட்ட கேட்டாராம், வண்டி ஓட்ட கத்துக்கிட்ட, ஆனா உனக்கு அந்த சாலை விதிகள் எல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். இப்ப பையன் சொன்னானா, எனக்கு அதெல்லாம் தெரியாது டாடி, எனக்கு வண்டி மட்டும் தான் ஓட்ட, நான் ஃப்ரெண்ட்ஸ் மூலம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அப்பாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ பையனுக்கு ஒரு சாலை விதியும் ரூல்ஸ் எதுவுமே தெரியாம வண்டி ஓட்டிட்டு போனா அவன் என்ன வந்துருவான், ஆபத்துல அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி அப்பா தனக்கு அடுத்தது அவங்களுக்கு லீவு கிடைக்கிறப்பெல்லாம் என்ன செய்வாங்க, சாட்டர்டே சண்டேஸ்ல என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அவனுக்கு அந்த வண்டி ஓட்டு நல்லபடியா ஓட்டுறதுக்கும் அதனுடைய ரூல்ஸ் எல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணணும், சாலையில நம்ம போகும் பொழுது அல்லது டேர்ன் பண்ணும் பொழுது, you turn எடுக்கும் பொழுது என்னெல்லாம் செய்யணும், அதுக்கான என்னென்ன லைட் எல்லாம் போட எல்லாத்தையும் அவனுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, பையன் தன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும், சரியாக அவனுடைய வாழ்க்கையை நடத்தணும். ஒரு வாகனத்தை ஓட்டணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு சா சாலை விதிகளை அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி அப்பா ஆசைப்பட்டாங்க. அதே போலதான் அதே போலதான் நம்ம அப்பாவும் பரலோக தந்தையும் நம்மளை நம்ம கிட்ட இருந்து ஆசைப்படுறாரு. ஏன்னு சொன்னா நம்ம பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அந்த சா நம்ம இந்த போகிற இந்த பயணத்துல நம்ம எங்கேயும் அடிபட்டோ அல்லது எங்கேயும் தவறியோ வழி பாதை தவறியோ செல்லாதபடி இருக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன தேவை? ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படியணும், அதை கவனமா நம்ம படிச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம வந்து எதிர்பார்க்கிறாரு. ஏன்னு சொன்னா நம்ம அதுல படிக்கல அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன செய்வோம்? சாலை விதிகளை மீறினா என்ன கிடைக்கும்? பெனாலிட்டி, ரைட்? அதுக்கான பனிஷ்மெண்ட் நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் உங்களை என்ன நேசிக்கிறதுனாலதான் இந்த கட்டளையை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் சாலை சாலையில விதிகள் நமக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? பாதுகாப்பாக பயணம் செய்யணும் அப்படின்றதுக்காக அதை கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு லாபம் யாருக்கு? லாபம் நமக்கு தான். அதை ஃபாலோ பண்ணோம்னா லாபம் யாருக்கு? நமக்கு. அதை ஃபாலோ பண்ணலன்னா நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான். ஒருவேளை ஆக்சிடென்ட் நடக்கலாம், இல்லைன்னா ஒருவேளை நம்ம விதிகளை மீறும் பொழுது ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும், ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நம்ம கட்ட வேண்டியிருக்கும். அதனாலதான் ஆண்டவர் வந்து உங்க நீங்களும் நானும் கட்ட வேண்டிய ஃபைனுக்காக என்ன செஞ்சார்? தன் ஜீவனையே தன்னுடைய ரத்தத்தினால நம்மை மீட்டு எடுத்துட்டு என்ன செஞ்சாரு? இனிமேல் இவ்வளவு நாள் தான் நீங்க தப்பு பண்ணி, இனிமேலாவது என்ன செய்யுங்க, இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் கட்டளைகளையும் கற்பனையும் கொடுத்திருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிற அந்த கற்பனை நம்ம ஒருவரை ஒருவர் நம்ம நேசித்து ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உள்ளவர்களாக ஜீவிக்கணும். ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கிற கனத்தை நம்ம ஆண்டவருக்கு கொடுத்து, மனுஷனுக்கு கொடுக்கிற அன்பையும் கனத்தையும் மனுஷருக்கும் கொடுத்து, தாயும் தகப்பனையும் கனம் பண்ணி நிறைய காரியங்கள் நமக்கு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. எல்லாவற்றையும் நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம்னு சொல்றோம். நாம என்ன செய்யணும்? அவர் சொன்னபடியே நம்ம என்ன செய்யணுமா? செய்யணும். நீங்க அப்படி செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியானது, அது உங்களுக்கு கண்டிப்பா கஷ்டம் கிடையாது. நான் உங்களுக்கு கஷ்டப்படுத்த, இப்ப என்னுடைய பத்து வயசு பையன்கிட்ட நான் வந்து ஐம்பது கிலோ தூக்கு இல்ல அறுபது கிலோ தூக்குன்னு கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். அவனுக்கு பத்து வயசுனா அவனுக்கு என்ன ரெண்டு கிலோ அல்லது மூணு கிலோ தான் அவனை தூக்க சொல்லுவேன். ஏன்னா என் பையன் ரொம்ப வெயிட் தூக்கி கஷ்டப்படக்கூடாது. அதே போலதான் நம்ம பரலோக தந்தையும் உங்களுக்கு எனக்கு என்ன செய்வாரு? கஷ்டமான காரியத்தை செய்ய சொல்லுவாங்களா? கண்டிப்பா கிடையாது. அப்ப அதை கஷ்டமா நம்ம நினைக்காதபடிக்கு ஆண்டவர் சொன்னபடி எல்லா காரியங்களும் நம்ம செய்வோம்னு சொன்னா அதற்கான ஆசீர்வாதம் என்னது? பரலோக ராஜ்யம். நினைச்சு பாருங்க, நீங்க ஒண்ணுமே செய்யாம ஆஹ் மரணத்துக்கு பாத்திரவான்களா இருக்கிற நீங்களும் நானும் அதை சந்திக்காதபடிக்கு தேவன் அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு என்ன செய்யறாரு? ஒரு வாசஸ்தலத்தை தங்கம் பண பொன் தளம் போட்ட வீதியில நடக்கிறதுக்கு உங்களை என்ன அழைக்கிறாரு. அப்படி அழைக்கிற அந்த தேவன் சொன்ன ஒரே காரியம் என்ன, நேசிச்சிங்கன்னு சொன்னா என் கற்பனை நீங்க கை கொள்ளுங்க, நான் சொன்னதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு சொன்னா நான் இருக்கிற இடத்துல உங்களை என்ன செய்வேன், சந்தோஷமா வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். அந்த சந்தோஷத்துல பிரவேசிக்க உங்களுக்கு விருப்பம்னு சொன்னா அவர் சொன்னபடி செய்ய இன்று நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். எங்கள் மேல் அதிகமாக நேசித்து எங்கள் மேல் அதிக கிருபையை பொழிந்து ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து போஷித்து வருகிற பரலோக தந்தையே, எங்களுடைய பாவத்திற்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கு, எங்களை வெறுத்து தள்ளாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நேசித்து எங்களை மன்னித்து உம்முடைய புதிய கிருபையினாலே எங்களை முடிசூட்டி ஒவ்வொரு நாளும் நாங்கள் கடந்து வரும்படியான கிருபை செய்து வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் என்று சொல்லி நீர் சொன்னபடி நாங்கள் செய்யாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் பின்வாங்கி போகிற நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சாமி. நாங்கள் அப்படி இல்லாதபடிக்கு உம்மை நேசிக்கிறோம் என்று சொல்லி உம்மை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டு கொடுத்த எல்லா காரியத்தையும் நாங்கள் பின்பற்றுவதற்கான பலத்தையும் தேவ ஞானத்தையும் எங்களுக்கு நீங்க தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு அன்பை புரிந்து கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. நீர் எங்களுக்காக பரலோகத்தை உருவாக்குகிறீர் என்பதை விசுவாசிக்க கிருபை செய்யுங்க. அந்த ராஜ்யத்துக்கு நீரே வந்து எங்களை கூட்டி அழைத்து செல்ல போகிறீர் என்பதற்காக உம்மை நம்பி விசுவாசித்து ஆண்டவரே உம்மை பின்பற்ற அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே வயதானவர்களுக்காகவும் வாலிப பிள்ளைகளுக்காகவும் இன்னும் ஒரு விசை ஜெபிக்கிறோம். தகப்பனே ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. ரத்த கொட்டைக்குள்ள மறைத்து கொள்ளுங்க சாமி. திருமணம் ஆகாதபடிக்கு திருமணத்திற்காக ஏற்ற துணைக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு ஏற்ற துணைகளை காண்பித்து அவர்களும் இந்த உலகத்தில் ஆண்டவரே சின்ன குட்டி பரலோகத்தை கட்டுவதற்கான சிலாக்கியத்தை அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பரீட்சைக்காக ஆண்டவரே யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்காக படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்க மே ஜூன் மாதத்துல எழுத போகிற தேர்வுகளை நல்ல முறையில் எழுதவும் நீங்க கிருபை செய்யுங்க. மருத்துவ படிப்புக்காக நீட் எக்ஸாமுக்காக தங்களை ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களோடு கூட இருங்க சாமி. அவருடைய எதிர்காலங்கள் எல்லாம் உடைய கரத்துல வைத்து அவர் ஜெபித்து கொண்டிருப்பாங்க சாமி. இந்த சித்தத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு நீங்க கிருபை செய்து அவர்களை வழி நடத்துங்க. ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க. நல்ல ரிசல்ட்டுகளை அவங்க பிள்ளைகள் பெற நீங்க கிருபை செய்யுங்க. அது மாத்திரம் ஆண்டவரே இந்த தேசத்தை ஆளுவதற்காக ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே நல்ல நல்ல ஒரு தலைவராக நீர் பொறுப்பு தேர்ந்தெடுத்து அவர்களை அனுப்ப வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாக்களை ஏற்படுத்துகிறோம், ராஜாக்களை தள்ளுகிறோம். நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. எது எங்களுக்கு நன்மையான காரியங்களோ அதை எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.